இன்றைய தினம் சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிறது நம்ம நடிகர் சூரி தான். அவர் செஞ்ச ஒரு விஷயம் இன்னைக்கு இளைஞர்கள் அவ்வளவு ஒரு அட்ராக்டிவா கவர்ந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து சூரி அப்படின்னாலே வந்து தன்னோட உழைப்பால், தங்கிட்ட இருக்க ஒரு டெடிக்கேஷனால இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய நடிகராக இருக்கவர் தான் சூரி. அவர் வந்து மதுரையிலிருந்து சென்னை வந்து இங்கே வந்து படாத கஷ்டங்கள்லாம் பட்டு ஒரு சின்ன சின்ன ரோல்ல, சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சு யாருன்னே தெரியாம இருந்தாரு. வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற ஒரு படம் அவருக்கு மிகப்பெரிய அடையாளத்தை தேடி கொடுத்தது. சுசீந்திரன் இயக்கிய அந்த படத்துல தான் நடிகர் விஷ்ணு விஷாலும் ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆனாரு. அதே படத்துல அவருடைய நண்பரா, ஒன் ஆஃப் the ஒரு கபடி பிளேயரா சூரியும் அறிமுகமானாரு. அந்த பரோட்டா சாப்பிட்ற டைலாக் வந்து ரொம்ப பிரபலமாகி தான் அந்த படத்துக்கு அப்புறம் சூரிக்கு முன்னாடி பரோட்டா அப்படிங்கிற ஒரு பெயரும் சேர்ந்தது. அது விடுதலை படத்துக்கு அப்புறம் அந்த பரோட்டாங்கிறது காண போய் இன்னைக்கு நடிகர் சூரிங்கிற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை அவருக்கு தேடி கொடுத்துருக்கு. ஏன் என்ன ஒரு படி மேல ஒரு சூப்பர் ஹீரோ இல்லாட்டினாக்க ஒரு டெடிக்கேட்டடான ஹீரோ, அந்த அளவுக்கு ஒரு பேரை வாங்கி கொடுத்த ஒரு படமா விடுதலை படம் அமைஞ்சது. ஸோ இதுதான் சூரியனுடைய வளர்ச்சி, சூரியனுடைய கிராஃப். அப்படி ஆரம்பிச்ச அவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு படியா மேலே ஏறி தன்னுடைய கோலை நோக்கி ரொம்ப அழகா டிராவல் ஆரம்பிச்சாரு. அவர் வந்து முன்னணி நடிகர் எல்லாரோடையும் சேர்ந்து நடிச்சார். அதாவது விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி இப்படி எல்லார் கூடயும் சேர்ந்து நடிச்சாரு. சிவகார்த்திகேயனோட அவர் நடித்த படங்கள்லாம் அவ்வளவு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். அவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவு கெமிஸ்ட்ரி இருக்கும். அதே போல விஷ்ணு விஷால் கூட அவர் சேர்ந்து நடித்த எல்லா படமுமே சூப்பர் ஹிட்டு. ஸோ இவங்க காம்பினேஷன் வந்து ரொம்ப எல்லாரும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு காம்பினேஷனாக இருந்தது. அதெல்லாம் தாண்டி அப்படியே ஒவ்வொரு படியாக மேலே வந்தார். மேலே வரப்போ தான் கரெக்டாக வெற்றிமாறன் கண்ணில் மாட்டினாரு. விடுதலை படத்துல குமரேசன் அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்காக சூரிய கூப்பிட்டு அவரு பாடி லாங்குவேஜ்லேருந்து ஸ்டைல்லேருந்து அத்தனையும் மாத்தினாரு. ஏன் இன்னும் ஒரு படி மேலே போய் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லாங்கையுமே மாத்தினாரு வெற்றிமாறன். ஸோ முழு நடிகராக அவர் மாற்றி காமிச்சாரு. ஸோ விடுதலை படம் ஒரு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தது. தமிழ் சினிமால தன்னுடைய ஒரு ஹீரோங்கிற அடையாளத்தையும் தேடி கொடுத்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதா கருடன் படம் வெளிவந்தது. கருடன் படம் சசிகுமாரோட சேர்ந்து நடிச்சார். ஸோ சசிகுமாருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்னு பார்த்தா முதல் பாதி அப்படித்தான் இருக்கும். ஆனால் ரெண்டாம் பாதியில அவருடைய சுயரூபத்தை காமிச்சு நடிச்சு ஒரு மிகப்பெரிய நடிகரா மாறி நின்னார் சூரி. அதுவும் செம ஹிட்டு படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொட்டுக்காளி அப்படிங்கிற ஒரு படம், அவார்ட் ஃபிலிம் அது. அந்த அவார்ட் ஃபிலிம்ல ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ். தொண்டையில வந்து அந்த சுண்ணாம்பை தடவிக்கிட்டு அந்த கிராமத்து பக்கம் பேசுகிற ஒரு பாஷையை பேசிக்கிட்டு ரொம்ப கேஷுவலாக நடிச்சிருப்பார். அதில் வந்து லீடா அந்த மலையாள நடிகை அண்ணா பென் பண்ணியிருப்பாங்க. அந்த பெண்ணுடைய மாமாவா ஒரு சூப்பர் கேரக்டர்ல நடிச்சார் சூரி. அதுவும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. ஸோ இது மட்டும் தான் பார்த்தா அடுத்தது பார்த்தீங்கன்னா விடுதலை 2, அதுலேயும் தன்னுடைய நடிப்பு திறமையால எல்லார் மனதிலையும் இடம் பிடிச்சாரு. அதுக்கப்புறம் கடைசியா வந்த மாமன் படம் அவருக்கு வந்து மிகப்பெரிய பெயரையும் ஒரு வசூல் நாயகங்கிற ஒரு பட்டத்தையும் வாங்கி கொடுத்தது. அந்த படத்தினுடைய கதை, திரைக்கதை, வசனத்தை அவரே எழுதியிருந்தாரு. இயக்கம் மட்டும் பிரசாந்த் பாண்டியராஜன் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த விலங்குங்கிற ஒரு வெப் சீரிஸை டைரக்ட் பண்ண ஒரு நல்ல டைரக்டர். அவர்கிட்ட அந்த கண்டென்ட் சொன்ன உடனே கதை நல்லா இருக்கு சாரே, கதை இருக்கட்டும், நான் டைரக்ட் மட்டும் பண்றேன்னு சொல்லி அந்த மாமன் படத்தை பண்ணி கொடுத்தாரு. அதுவும் வந்து ஒரு சூப்பரா அமைஞ்சுது. ஸோ இப்படி ஒவ்வொரு படியா எடுத்து வச்சு ரொம்ப ஸ்லோவா இன்னைக்கு ஹீரோவா 5 படி எடுத்து வச்சு அந்த 5 படியுமே வெற்றி படிக்கட்டா அவருக்கு மாறியாச்சு. இந்த சுச்சுவேஷன்ல தான் அவர் வந்து ஒவ்வொரு பண்டிகைகளும் ஒவ்வொரு திருவிழாவையும் உறவுகளோட சொந்த பந்தத்தோட கிராமத்துல தான் கொண்டாடுற வழக்கம். அப்படிதான் இந்த தீபாவளி பண்டிகையையும் தனது மதுரையில் இருக்கக்கூடிய சொந்த ஊரான ராஜா கோவில் போய் குடும்பத்தினருடைய அந்த அங்க கட்டியிருக்க ஒரு மிகப்பெரிய பங்களா வீட்டு முன்னாடி தன்னுடைய தீபாவளி பண்டிகையை கொண்டாடினாரு. அவ்வளவு சொந்த பந்தத்தோட சேர்ந்து பட்டாசு வெடிச்சு இட்லி சுட்டு சாப்பிட்டு பலகாரம்லாம் சாப்பிட்டு ரொம்ப கேஷுவலா ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு தீபாவளி கொண்டாட்டத்தை அப்படியே கண்முன் நிறுத்தி கொண்டாடினாரு. அந்த போட்டோ வீடியோவை தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல நடிகர் சூரி வந்து ஷேர் செஞ்சிருந்தாரு. அதற்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தா சூரி அவ்வளவு பாராட்டு, இன்னமும் இந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பத்தோட அப்படியே தேரை இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போறாருன்னு சொல்லி அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்தப்ப ஒரு ரசிகர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. அதுதான் வந்து ரொம்ப சென்சேஷனா மாறின கமெண்ட். திண்ணையில இருந்தவனுக்கு திடீர்னு வந்துச்சா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 லைன்ல ஒரு வார்த்தையை வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி போட்டிருந்தாரு. அதை பார்த்த சூரி வந்து ரொம்ப கோவப்படாம ஒரு பக்குவப்பட்ட மனிதராகவும் நடிகராகவும் அதே நேரம் இத்தனை லட்சம் ரசிகர்களை மனசை புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் அந்த பையனை கரெக்டு தான் நண்பா நீங்க சொன்னது அப்படின்னு சொல்லி நான் வந்து திண்ணலை இல்லை, அதையும் தாண்டி பல ராத்திரிகளும் பகலும் வந்து ரோட்ல தான் தூங்கியிருக்கேன், ரோட்ல தான் இருந்திருக்கேன், அங்கிருந்து தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படியா மேலே ஏறி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதனால நீங்களும் உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா அந்த இடத்துக்கு வரலாம் அப்படின்னு ரொம்ப அவருக்கு புரியுற மாதிரி அவரோட ஸ்லாங்லேயே ரொம்ப அழகா ரிப்ளை பண்ணியிருந்தார் சூரி. இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாரையும் பிரமிப்பா திரும்பி பார்க்க வச்சிருக்கு. குறிப்பா இளைஞர்களை வந்து ரொம்பவே அட்மையர் பண்ணியிருக்கு சூரியோட இந்த அப்ரோச். ஸோ எடுத்தான் கௌத்தோன்னு இல்லாம கோவப்படாம.
அவங்க மேல வந்து சேத்த வாரி பூசாம, அதுக்கு பதிலா வந்து திட்டி கமெண்ட் போடாம, அவருக்கு புரிகிற மாதிரி ரொம்ப அழகா, நீ சொன்னதோட இன்னும் தரலோக்கலா நான் இருந்திருக்கேன், அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன், அதனால நீ சொல்றது எனக்கு வலிக்கல, இன்னும் என்னை மோட்டிவேட் பண்ணுது அப்படின்னு அவருக்கே அந்த இதை திருப்பி அமைச்சிருக்காரு அந்த பாலை. அது ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஸோ சூரியனுடைய வளர்ச்சிக்கு இதுதான் நான் வந்து அவரோட சீக்கிரட்டா பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து வளர்ந்து வர்றப்ப நம்ம எதையுமே வந்து டக்குன்னு எடுத்தங்கோத்துன்னு பண்ணிடக்கூடாது. ஒவ்வொரு விஷயமே ரொம்ப அழகா பண்ணாதான் அது வந்து அந்த பில்டிங் அப்படியே எழுப்புற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு ஃப்ளோரா கொண்டு போக முடியும். நம்ம இந்த நேரத்தில் ஏதாவது பண்ணோம்னாக்கா அது அப்படியே திரும்பிடும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அது ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு சூரி. ஸோ அவருக்கு இன்னும் பெரிய ஒரு வாழ்க்கையும் திரையுலகத்தில் ஒரு பெரிய பேரும் காத்துட்டு இருக்கு. இப்போ வேற இந்த மண்டட்டின்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க கடலுக்குள்ள ஒரு மீனவர்களோட வாழ்க்கையை சம்பந்தப்பட்ட ஒரு படம். ரொம்ப வித்தியாசமான அனுபவமா இருக்க போது ரசிகர்களுக்கு. விரைவில் அந்த படத்தோட சூரி நம்மளை சந்திப்பாரு. ஸோ அதோட இப்ப மற்றொரு விஷயம் விஜய். ஸோ விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அங்க உயிரிழந்த குடும்பங்களை கூப்பிட்டு சந்திச்சு அவங்க கூட பேசி அவங்களுக்கு அந்த நிவாரண உதவி நிதிகள்லாம் கொடுக்கறதா இருந்தாரு. அந்த பிளான்ல ஒரு சின்ன மாற்றம் இப்ப வந்திருக்கு. காரணம் வந்து அவர் திருப்பி கரூருக்கு போய் வேற ஏதாவது இஷ்யூ வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொஞ்சம் பயங்காட்டினதுனால அந்த பிளானை அப்படியே மாத்தி சென்னையில அவர் எப்போதும் அந்த பள்ளி மாணவ மாணவர்களுக்கு பரிசு தொகை கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி மாதிரி ஒரு தனியார் திருமண மண்டபத்துல எல்லா 42 குடும்பங்களை சேர்ந்த உறவினர்களையும் அவங்களுடைய சொந்த பந்தங்களை யாரெல்லாம் வராங்களோ பொறுப்பா அவங்களெல்லாம் வர சொல்லி அவங்களுக்கு மத்தியில தன்னுடைய வேதனையையும் இரங்கலையும் தெரிவிச்சுட்டு அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த நிதியை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு பனையூர் தமிழக வெற்றிக்கழக ஆபீஸ்லேருந்து வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதை விட வந்து நவம்பர் 6ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தை ஒரு மனு கொடுக்க போறாங்க விஜய் கட்சி சார்பில். அதற்காக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து தயாராகிட்டு இருக்காரு. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் விரைவில் வரப்போகுது, இன்னும் ஒரு 4-5 மாதங்கள் மட்டுமே இருக்கிறது அப்படின்னால அதற்கு முன்னாலே வந்து ஒரு 5 சின்னங்களை தேர்வு செஞ்சு அந்த தேர்தல் ஆணையத்துல கொடுக்கணும். அந்த தேர்தல் ஆணையம் வந்து இவங்க கொடுத்த அந்த 5 சின்னங்களை பரிசீலனை பண்ணிட்டு வேற யாருக்கும் அந்த சின்னம் ஒதுக்கி இருக்கா ஏற்கனவே, இல்லை ஏற்கனவே இதை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தீர ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னத்தை இல்லை ஒன்னோ ரெண்டோ சாய்ஸா கேட்பாங்க, அதை இவங்க செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் நடைமுறையில இருக்கும். அதற்காக நவம்பர் 6ஆம் தேதி டெல்லி சென்று இந்திய தேர்தல் ஆணையத்துல அந்த 5 சின்னங்களுடைய பட்டியலை புஸ்ஸி ஆனந்த் கொடுக்க போறாரு. தேர்தல் ஆணையம் தன்னுடைய பரிசீலனைக்கு பிறகு எந்த சின்னம் அப்படிங்கிறத விஜய் கட்சிக்கு ஒதுக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ, விசில் ரெண்டை தான் வந்து ரொம்ப ப்ராமினெண்டா கேட்டிருக்காங்களாம் விஜய் சைட்ல இருந்து. ஆட்டோ அப்படிங்கிறது ஒரு தொழிலாளர்களுடைய ஒரு சின்னமா எல்லாருக்குமே மனதில் நிற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால ஆட்டோவும் அதே மாதிரி விசில் விஜய் வந்து பிகில் படத்துல ரொம்ப பாப்புலர் ஆச்சு விஜய் விசில் சின்னம். ஸோ எல்லாருக்கும் விசில் அப்படின்னாலே குழந்தைகள்லேருந்து பெரிய வரைக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறனால அந்த 2 சின்னத்தை தன்னுடைய கட்சி சின்னமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால அதை வந்து கேட்டிருக்காரு. அதோட சேர்த்து இன்னொரு 3 சின்னங்களையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமா இந்த 5 சின்னங்கள் அடங்கிய பட்டியலை வந்து 6ஆம் தேதி புஸ்ஸி ஆனந்த் கொடுக்க போறாரு. அதனால விரைவில் வந்து விஜய் கட்சிக்கு, தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த சின்னம் ஒதுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து நவம்பர் மாத இறுதியில தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. ஸோ விஜய் கட்சி இந்த கரூர் ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்பவே வந்து தங்களுடைய நடைமுறையை மாற்றிருக்காங்க. அது வந்து இன்னும் விஸ்வரூபம் எடுக்குமா, இல்லை அப்படியே வந்து புலி பதுங்கிறது பாயறதுக்கா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.